Thalaannan YouTube channel Alagappa University distance education படிச்சிருக்க மாணவர்கள் டிசம்பர் 2025க்கான இலவச செமினார் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த வருஷம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது veerapandiyakattabomman வரலாறு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் இது மாதிரி நிறைய ஃப்ரீ செமினார் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களுக்காக ஃப்ரீ வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது. அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் மாணவர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும். மாணவர்கள் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இது மாதிரியான தொடர்ந்து வீடியோக்காக நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்றும் மாணவர்களையும் thala_annan YouTube channel. Veerapandiya Kattabomman, Kattabommu, Kattabomman, Panchalakkaran, Panchalakuruchi, Jakkamma போன்ற அனைத்து வார்த்தைகளுக்கும் முக்கியமான பெயர் பெற்றவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். நம்முடைய Alagappa University distance education December 2025 exam important questions நம்முடைய free seminar class Alagappa University free seminar class thala_annan YouTube சேனலில் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது BA Tamil தமிழக வரலாறு 137 14 veerapandiyakattabomman வரலாறு. நம்முடைய இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முழுசாக புக்கை பார்த்து பெருசாக நடத்தாமல் மாணவர்கள் எளிதில் தேர்வு எழுதுகிற மாதிரி தேவையான அளவுக்கு சின்னதாக கின்ஸாக கொடுத்துருக்கோம். ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர் கின்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அது மாதிரி இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா மாணவர்களுக்காக கைடு மாதிரி மெத்தடில் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். மாணவர்களுக்கு வந்து இது 5 மார்க் கேட்டாலும் சரி, 2 மார்க் கேட்டாலும் சரி, 10 மார்க் கேட்டாலும் சரி, எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இதை எழுதிக்கிடுங்க. ஆனால் இதை கண்டிப்பாக படிச்சிங்கன்னா இதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு வரும். அதனால் மாணவர்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு படிக்காமல் இந்த தமிழக வரலாறு கிடையாது. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே வீரபாண்டிய கட்டபொம்மன் இல்லாமல் ஒரு வரலாறு எழுதவே முடியாது. அதுவும் தமிழக சுதந்திர போராட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த கட்டபொம்மனுடைய வரலாறு பார்க்குறோம். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய குலதெய்வம் தாய் சக்கம்மா. இந்த சக்கம்மா வந்து பார்த்தீங்கன்னா panchalakuruchi யில் இருக்காங்க. அதை விட முக்கியம் அவருடைய இன்னொரு குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நம்முடைய திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகன் மீது அலாப்பரியான அன்பும் காதலும் கொண்டவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். சக்கம்மா panchalakuruchi யில் உள்ள ஒரு மணியை அடித்தாதான் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பூஜையே நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. இதற்காக ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு மணி மண்டபமே கட்டி ஃபஸ்ட்டு panchalakuruchi யில் சக்கம்மாவுக்கு பூஜை ஆனவொடனே ஒரு மணி அடிப்பாங்க. இந்த மணி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மணி சோத்து இந்த மணி சத்தம் கேட்டோம்னா அடுத்த மணி, அடுத்த மணி கேட்டோம்னா அடுத்த மணி, அப்படியே மணி அடிச்சு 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 கடைசியில் எம்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு பூஜை நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இவர் வந்து பாளையக்காரராக இருந்த பாளையம் வந்து panchalakuruchi, தூத்துக்குடி மாவட்டம் panchalakuruchi. அந்த அப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது திருநெல்வேலியில் ஜில்லாவாக இருந்துச்சு. இப்போ வந்து மாவட்டம் சொல்கிறோம், முன்னாடி திருநெல்வேலி ஜில்லா. இந்த இவருடைய இயற்பெயர் கட்டபொம்மு. இவர் ஆட்சி செய்த காலம் கிபி 1790 to 1799. சிறப்பு ராமநாதபுரம் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாளையக்காரர்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பாளையக்காரர்களை ஒட்டுமொத்தமாக இணைச்ச பெருமை நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் கட்டபொம்மருக்கு இந்த சிறப்பு உண்டு. போர் இவர் வந்து எல்லாரும் வந்து திரையை செலுத்துவாங்க. திரையினா வந்து வரி கட்டணும். அந்த வரி கட்டும்போது வரி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்தை சேர்ந்த பாளையத்துடைய தலைவர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வரி செலுத்திக்கிட்டு இருப்பார். அதனால் அவர் மீது கட்டபொம்மன் அடிக்கடி தாக்குதல் நடத்தியிருக்காரு. இப்போ ஜாக்சன் சந்திப்பு. ஜாக்சன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து வரி கொடுக்க மாட்டேக்காரன்னு சொன்னோன்னே ஜாக்சன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை சந்திக்க வர சொல்லியிருப்பார் ராமநாதபுரத்துக்கு. ஆனால் வந்து அங்கே சந்திக்காம நம்மளுடைய கட்டபொம்மனை அவமானப்படுத்துவார். இப்படி பல நிகழ்வுகள் நடக்கும். அப்புறம் ஒரு நிகழ்வுல வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஜாக்சன் துரைக்கும் அங்கே வந்து வாக்குவாதம் நடக்கும். அது உங்களுக்கே தெரியும். நம்மளுடைய நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த வீரபாண்டிய kattabomman படத்தை நம்மளே பார்த்துருப்போம். அந்த இடத்துல வந்து <clears throat> ரெண்டு பேருக்கும் நீ தான் kattabomman என்பவரா அப்படிம்பார் ஜாக்சன் துரை. நம்மால் சொல்லுவார், நீ தான் ஜாக்சன் துரை என்பவரோ, என் வயலுக்கு வந்தாயா, நாற்று நரைத்தாயா, அங்கு கொஞ்சுள்ள என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, மாமனா மச்சானா மானம் கட்டவனே, யாருக்கடா கேட்க வேண்டும் வரி வரி வட்டி கிரி கிஸ்தி என்ன இந்த மிக பிரம்மாண்டமான ஒரு டயலாக். இந்த டயலாக் வந்து நம்முடைய சிவாஜி அவர்கள் மிக தத்ரூபமாக அழகாக பேசியிருப்பாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் அந்த இடத்துல வாக்குவாதம் வருது. வீரபாண்டிய kattabomman ஐ வந்து கைது செய்ய ஆணையிடுவாங்க. ஊமத்துரையும் kattabommanும் போயிருப்பாங்க. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து வீரபாண்டிய kattabomman தப்பிக்கும் போது கிளார்க்னு ஒருத்தர் வந்து கொலை செய்யப்படுவான், ஆங்கிலேயருடைய படைத்தலைவன். இப்போ தப்பிச்சிடுறாங்க. இப்போ ஆங்கிலேயர் வந்து kattabomman மேலே வந்து ஒரு போர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ kattabomman, ஊமத்துரை, பாளையர்கள் ஒரு டீமு, மேஜர் பானர்மான் தலைமையில் ஆங்கிலேயர் ஒரு டீமு. உங்களுக்கே தெரியும், ஆங்கிலேயர் முன்னாடி நம்மளால் வந்து நிற்க முடியாது. அவங்கள்ட்ட குண்டு பீரங்கி எல்லாம் இருந்துச்சு, நம்மகிட்ட வெறும் கத்தியும் ஆளும் தான் இருந்துச்சு. இப்போ அவங்க ஜெயிக்கிறாங்க, பானர்மேன் ஜெயிக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஜெயிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீரபாண்டிய kattabommanுக்கு உதவியதற்காகவே சுந்தரபாண்டிய நாயக்கர், தானாதிபதி பிள்ளை அப்படி ரெண்டு பேர்த்தையும் வந்து விசாரணையின்றி தூக்கில் போட்டுருவாங்க. நீங்கள் வீரபாண்டிய kattabommanுக்கு அந்த மணிமண்டபம் வந்து இன்னைக்கு நம்மளுடைய panchalakuruchiயில் இருக்குது. அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இன்னைக்கு தானாதிபதி பிள்ளையும் சுந்தரபாண்டிய நாயக்கருக்கான அந்த சிலையும் அங்கே இருக்கு. உடனே என்ன பண்றாரு இவர், அங்கேருந்து தப்பிச்சு போறாரு. தப்பிச்சு போனவர் புதுக்கோட்டை மன்னன் விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவர்கிட்ட அடைக்கலம் கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து தொண்டைமான் வந்து kattabomman அடைக்கலம் கொடுத்து அங்கே தான் தங்க வச்சிருப்பாரு. ஆனால் ஆங்கில அரசனுடைய நெருக்கடி காரணமாக அவர் வழி இல்லாமல் காட்டி கொடுத்துருவார். அதனால தான் வந்து அடே எட்டப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனம் வரும். இப்போ வந்து அவர் காட்டப்பட்டுருவார். இப்போ வந்து வீரபாண்டிய kattabomman வந்து கைது பண்ணிடுவாங்க. கயத்தாறு, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயத்தாறில் வந்து வீரபாண்டிய kattabommanுக்கு விசாரணை வைப்பாங்க. அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வரி செலுத்தாது ஆங்கிலேயுடைய அதிகாரி கிளார்க்கை கொலை பண்ணதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படும். அந்த ஒரு புளிய மரத்தில் தூக்கு தண்டனை கயிறு தொங்கப்பட்டிருக்கும். அதை முத்தமிட்டு சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய இன்னுயிரை நீத்து போவார் வீரபாண்டிய kattabomman. அவர் இறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 1799 அக்டோபர் 16 கயத்தாறில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். இப்போ அந்த இடத்துல அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நினைவு தூண் கட்டப்பட்டிருக்கு, நினைவு மண்டபமும் அங்கே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கயத்தாறில் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே பெரிய பிரிட்ஜ் வரும். அதுக்கு முன்னாடியே அந்த கயத்தாருடைய நம்மளுடைய வீரபாண்டிய kattabommanுடைய அந்த நினைவு மண்டபம் இருக்குது. போனீங்கன்னா பாருங்கள், ரோட்டு மேலே மிக கம்பீரமாக வந்து வீரபாண்டிய kattabomman இருப்பார். panchalakuruchiக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. அந்த கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய பீரங்கி குண்டால லேசில் வந்து துளைக்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது panchalakuruchiயினுடைய கோட்டை. அந்த panchalakuruchiயினுடைய கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, நாய் வந்து முயலை வந்து விரட்டிட்டு வரும். ஆனால் panchalakuruchi எல்லைக்கு வந்த பிறகு இந்த முயல் வந்து நாயை விரட்டுமா, அவ்வளோ வீரமிக்க மண் panchalakuruchi. எங்கள் கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க, கோழி வந்து அந்த காலத்துலலாம் வந்து குஞ்சு பொறிக்கிறதுக்காக நம்ம வந்து கோழி வந்து அடகாக்க வைப்போம் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா panchalakuruchiயிலேருந்து மண் வச்சா அந்த குஞ்சு நல்லா பொறிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஐதீகம் உண்டு. இன்றைக்கும் தாய் சக்கம்மா நம்முடைய veerapandiyakattabomman இருவருக்கும் தாய் சக்கம்மாவுக்கு மிகப்பெரிய ஆலயம் வீரபாண்டிய kattabomman பிறந்தவரான பாளையக்காரான panchalakuruchi யில் உள்ளது. அதே மாதிரி அவருடைய நினைவிடமும் நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடைச்சா மாநகரில் அந்த பக்கம் வந்தீங்கன்னா தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் அந்த சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா panchalakuruchi கிராமம், அந்த இடத்துல அவருடைய நினைவு ஆலயம் இருக்குது. வாய்ப்பு இருந்த மாணவர்கள் படிங்க. நான் இப்போ சொன்ன இந்த கதையை மட்டும் நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிடுங்க, பெருசாக படிக்கணும்னு தேவையில்லை. அவருடைய அந்த வருடங்களை மட்டும் பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு நீங்கள் எழுதிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் அவங்க எத்தனை மார்க்கில் 10 மார்க்கில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இதனை தொடர்ந்து மாணவர்களுக்காக ஃப்ரீ வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. மாணவர்கள் அந்த வாட்ஸ்அப் சேனலில் சேர்ந்துக்கங்க. ஃப்ரீ செமினாருக்கான லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மாணவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனலில் வரிசையாக வந்துகிட்டு இருக்கும். மாணவர்கள் தொடர்ந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை தாங்க. மீண்டும் மாணவர்கள் நலனில் thala_annan YouTube channel Alagappa University Distance Education.